பனை ஓலையில் லேசர் முறையில் வந்து எரிச்சு எழுதுறது. இது வந்து அழியாது. தண்ணியில் போட்டினாலும் சரி, இல்லை எந்த சூழல்னாலும் சரி அழியாது.
இது வந்து லாங் ப்ரெஷர்னு பேர், பெரிய அழுத்த கருவி. உடம்புல எங்கே தசைப்பிடிப்பு இருந்தாலும் எடுக்கக்கூடிய அற்புதமான மரக்கருவி.
அக்குபஞ்சர் போன்ற நவீன கருவிகள் வந்து வந்துருச்சு நினைக்கிறேன்.
அது அக்கு பஞ்சர் வந்து மெட்டலில் வர்றது. இது வந்து மரம் தான், மரம் தான் உயிர் காற்று கொடுக்கக்கூடியது.
ரொம்ப சிறிதாக இருக்குது. இதில் வந்து நிறைய எழுதிருக்கீங்க. இது என்னது முதல்ல?
இது வந்து நம்ம ஓலை, பனை ஓலையில் லேசரில் என்கிரேவிங் பண்ணுறோம். இது மூல திருமண அழைப்பிதழ் நம்ம எழுத முடியும்.
ஓகே,
இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கியூஆர் கோடு இருக்குது.
கியூஆர் கோடும் நீங்கள் பனை ஓலையில் செய்திருக்கீங்க.
பனை ஓலையில் லேசர் என்கிரேவிங் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
வேர் முதல் நுனி வரை பயன்படுத்தக்கூடிய பனை மரத்திலான கம்மல், கிளிப்பு, நெக்லஸ், ஆரம், ஒட்டியாணம் இது எல்லாமே பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பனை ஓலையில் பண்ணியிருக்கோம்.
நூற்றி இருபது வகையான தக்காளி நேரடியாக வச்சிருந்தோம். தக்காளியா வெறும் விதை கிடையாது, தக்காளியாக அறுவடை பண்ணி நேரில் வச்சு திருவிழா நடத்தணும். நம்மகிட்ட எல்லா விதமான கத்திரிக்காயில் அறுபது வகையான கத்திரிக்காய் இருக்குது. சொரக்காயில் பார்த்தீங்கன்னா அறுபது வெரைட்டி இருக்குது. கிழங்குல நூற்றி இருபது வகையான கிழங்கு வச்சிருக்கோம். நம்ம இன்னைக்கு வெறும் உருளைக்கிழங்கு அதான் சாப்பிட்றோம். நம்ம பாரம்பரிய கிழங்கு வகையிலே நூறு வெரைட்டி மேலே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
நாங்கள் எப்போதும் அண்ணன் எங்கெங்கே கூட்டம் போகிறாங்களோ அங்கெல்லாம் போவோம். மகிழ்ச்சி சிறப்பாக இருக்கும்.
அங்கே விற்பனை எப்படி இருக்கும்? எல்லாம் வாங்குவாங்க.
வர்ற நபர்கள்லாம் வந்து தூய்மையான அன்பு உள்ளவங்க கொண்டவர்கள், நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்.
வரவேற்பு எப்படி இருக்குது நிகழ்வில்?
நாம் தமிழர் கட்சியினாலே வந்து சுற்றுச்சூழலுக்கு உகந்தது. அது அது அவங்களுடைய விருப்பத்துக்கு இணங்க தான் இங்கே வந்துருக்கோம்.
ம்,
அதனால் இந்த மக்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரியான ஒரு உணர்வோடு தான் வந்திருக்கிறாங்க.
நாங்கள் எப்படி இருக்கும்னு தெரியாமல் தான் வந்தோம். ஆனால் இங்கே வர நிறைய மக்கள் விருப்பமாக கேட்குறாங்க. அது ஒன்று ஒன்றுத்தையுமே கேட்டு விதைகள் வாங்கிட்டு போயிருக்காங்க. இப்போ அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு நஞ்சற்ற உணவு கொண்டு போகணுன்றதுல இங்கே வர ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விருப்பம் இருக்குன்றது புரிஞ்சுக்க முடியுது.
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities. நம்ம கோயம்புத்தூர்ல அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
பனை ஓலைகளில் தலைவர்களோட புகைப்படங்கள்லாம் வந்து வச்சுருக்கீங்க. இது எப்படி கைவினை பொருட்களா இது?
இல்லை, கைவினைப் பொருட்கள் பனை ஓலையில் லேசர் முறையில் வந்து எரிச்சு எழுதுறது.
ம்,
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நம்ம முன்னாடி எழுத்தாணி வச்சு எழுதுனாங்க, அதுவும் வந்து கரி பூசுவாங்க.
ஆமாம்.
இப்போ தொழில்நுட்பம் வளர்ந்ததுனால இப்போ அது நேரடியாக கரியாகவே வந்துடும்.
ம்
இது வந்து அழியாது. தண்ணியில் போட்டினாலும் சரி, இல்லை எந்த சூழல்னாலும் சரி அழியாது.
ம்
நம்மளுடைய இலக்கியங்களை பாதுகாத்த ஓலைச்சுவடி தான். அதே இது இன்றைக்கி தொழில்நுட்பங்களோட உதவியால் லேசர் முறையில் வந்து எழுதப்பட்ட ஓவியங்கள் இது.
ம் இப்போ நாம் தமிழ் வந்து மரங்களின் மாநாடு நடத்திருக்காங்க. அவங்க உங்களை அழைச்சாங்களா இல்லை நீங்கள் வந்திருக்கீங்களா விற்பனைக்காக?
இல்லை இல்லை நான் அவங்க வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரியான பொருட்களை இங்கே காட்சிப்படுத்தணுன்றதுக்காக வந்து அவங்க வே கேட்டுக்கிறதுக்காக தான் விழுப்புரத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஆ.
இந்த பனை பொருட்கள், இந்த பனங்காயெல்லாம் சாப்பிடக்கூடிய பொருள்னே இந்த தலைமுறைக்கு தெரியாது.
ம்.
ஏற்கனவே இந்த தலைமுறை இதை பற்றி பேசவும் மாட்டாங்க.
ம்.
அப்போ இங்கே பார்க்கும்போது இதெல்லாம் நாங்கள் சின்ன வயசுல சாப்பிட்ருக்குறோம், இது சுவையில்.
ம்.
இப்போ இந்த பழம்பழத்தை வந்து இதெல்லாம் எதுவுமே கீழே விழுந்த பழங்கள் கிடையாது.
ம்.
இதில் மரத்தை ஏறி வெட்டி அதை பொறுப்பாக கயிறு கட்டி இறக்கி அந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறோம்.
ம்.
பொறுப்பாக கொண்டு வந்து இப்படிப்பட்ட பழங்களை கொடுக்கும்போது இந்த இப்போ பனம்பழ சாறு கொடுக்குறோம்.
ஆ.
இந்த பனம்பழ சாறை குடித்து பார்த்தாங்கன்னா அடுத்து இந்த தலைமுறை வந்து இந்த சில இளைய தலைமுறை வந்து மற்ற பன்னாட்டு நிறுவனங்களுடைய குளிர்பானங்களுக்கு போகவே மாட்டாங்க.
ம். இப்போ பனையிலேருந்து நிறைய சீப்பு, அது மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் வந்து செஞ்சுருக்கேன்.
ஏன்னா அது முழுக்க
வேறு என்னென்னலாம் செய்யுது?
இது சீப்பு கிடையாது, இது கத்தி.
ஆ.
ஆ, காய்கறி க பழங்கள் நடத்தக்கூடிய கத்தி இது.
கத்தியா பனையில்? ஆ.
சு சுற்றுச்சூழலுக்கு உகந்த முதல் கருவி இதுதான்.
ம்.
நீ எந்த கருவி இரும்பு பயன்படுத்தினாலும் அது இரும்பு.
ஆ.
இது வந்து சுற்றுச்சூழலுக்கு இந்த உபயோகப்படுத்துறதுக்கு பனைமர கருக்குலேருந்து அட்டை கருக்குலேருந்து செதுக்கி எடுக்கிறது. இதில் பயன்படுத்தும் போது நீங்கள் கழுவி வச்சுக்கும் போது நீ மற்ற கத்தியில் இருக்கக்கூடிய துருபோ இல்லை மற்ற ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலாக இருந்தாலும் அதுக்கு பஃபிங் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரியான இதெல்லாமே இது எதுவுமே இதுக்குள்ளே வராது.
இல்லை, இப்போ இது வந்து பனை மரத்தில் செஞ்ச கத்தின்னு சொல்கிறீங்க. இது எத்தனை நாள் பயன்படுத்தலாம்?
ஆ இந்த க இந்த கத்தியோடைய இப்போ இந்த கருக்கோடைய வயசு எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா ஒரு பொருள் கொடுத்து வாங்குறோம்னா நீங்கள் சொல்லுங்கள். என்ன எட்டு வருடம்.
குறைஞ்சது எட்டு வருஷம் இருக்கும். எட்டு வருடத்துக்கு அப்புறம் தான் இது இவ்வளோ உறுதியாகும்.
ம்.
இது தன்னை இந்த பனை தன்னை பாதுகாக்கிறதுக்காக உருவாக்கி வச்சிருக்கிற இது கருக்கு.
ம்.
இது இது ஸ்டீலை விட வந்து டென்சைல் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
இது நீங்கள் உடைக்க தான் முடியுமே ஒழிய நீங்கள் வந்து அந்த நார் மாதிரி கிழிக்கவோ இல்லை
இப்போ மழுங்கி போகாதா நம்ம வெட்டும்போது?
காய்கறி மட்டும் வெட்டுறீங்க, காய்கறி பழங்கள் ஒழுங்காக வெட்டுறீங்க அப்படின்னா இது நம்ம காலத்துக்கு அப்புறமா இது இருக்கும்.
ம். ம். இல்லை இந்த மாதிரி.
ஏன்னா இது மழுகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. தேய்க்கும் பொழுது தேய்ச்சாதான் இந்த தரையை இப்படி கட் பண்ணும்போது இங்கே இது கேட்கறது இல்லை வேறு ஏதாவது பண்ணுறது அப்படி பார்த்தா சிப்பு தான் ஆகும், தெறிக்கும்.
ம். ம்.
இது வந்து தேயாது. அப்படியே தேய்ஞ்சாலும் அந்த கருப்பு இருக்குதுல்ல, இது இருக்கிற வரைக்கும் நீங்கள் தேய்ச்சிக்கலாம்.
ம்.
நீங்கள் வந்து சாணா பிடிக்கிற மாதிரி நீங்கள் வஃபிங் மிஷினை போட்டு தேய்ச்சி நீங்கள் மறுபடியும் பயன் இந்த கருப்பு இருக்கிற வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தலாம்.
ம். இந்த கருப்பு இருக்கிற வரைக்கும்.
ஆமாம், நூறுரூவாய்க்கு விற்கிறோம்.
இதோட விலை எவ்வளோக்கு விற்கிறீங்க? நூறுரூபாய்க்கு விற்கிறோம். ஏன்னா பனை சார்ந்த பொருட்கள், இயற்கை சார்ந்த பொருட்கள்னா விலை அதிகமாக இருக்கும்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு இது இருக்குது.
ஆ
அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஆ இல்லை இல்லை அது அவங்களுடைய புரிதலை பொறுத்து தான் இருக்குது. இப்போ இந்த ஒரு கத் இப்போ இப்படி பார்க்குறீங்க நீங்கள் நீங்கள் எந்த மரத்துலையும் நீங்கள் இந்த மாதிரி நேராக பார்க்கவே முடியாது.
ம். ம்.
எல்லாருமே பனை மரத்தை பார்த்துருப்பாங்க, எல்லா பனை மரத்தை பார்க்காத இருப்பாங்க. அவங்களுடைய கண்ணுக்கு இது தெரிய வாய்ப்பு தெரிஞ்சிருந்தாலும் இப்படி வந்து அதை இந்த பொருளுக்கான விலை கிடையாது.
ம்.
இப்போ நம்ம சொல்கிறது இந்த பொருளுக்கான விலை கிடையாது.
ம்.
இதில் நாங்கள் போட்டிருக்கிற உழைப்புக்கான விலையை மட்டும்தான் இப்போ நம்ம வச்சுருக்கிறோம்.
ம். வேறு என்ன பொருட்கள்லாம் வச்சுருக்கீங்க பனை மரத்தில்?
இப்போ பனம் பழத்தில் வந்து அதிரசம் வச்சுருக்கோம். பனம் பழம் செங்கல்பட்டு சிறுமணி அரிசியில் போட்டு பனம்பழம் அதிரசம் வச்சுருக்கோம்.
ம். ம்.
அதிரசம் இருக்குது. அதே பனம் பழத்தில் வந்து பனம்பழ கூழ் இருக்குது.
ம். ஓகே.
பனம்பழ கூழ் இருக்குது. அது அற்புதமான ஒரு என்ன சொல்கிறது, குழந்தைகளுக்கு பிடித்தமான ஒரு மாற்றாகவும் அமையும். அந்த பனம்பழ கூழையும் அதுக்கு அது சப்பாத்தியில் தடவி அந்த எப்படி இருக்கும் ஒரு பனம்பழ கூழ் சப்பாத்தியில் தடவி சாப்பிட்டா எப்படி இருக்குன்றதுக்கான ஒரு அறிமுகமாக தான் இருக்குது.
ம். ம். இது என்னதுண்ணா?
இது பிபி பனை ஓலையில் செய்த சின்ன குழந்தைகள் பிபி.
பனைமரத்தில் செய்கிறது.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து தலைமுறைக்கு மறந்து போச்சு. ஏன்னா கிடைக்காது, கிடைக்காதனால கொடுக்கறதுக்கு ஆட்கள் இல்லை. இப்போ இந்த மாதிரி நிகழ்வுகள் ஒருங்கிணைக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியினாலே வந்து சுற்றுச்சூழலுக்கு உகந்தது, அது அது அவங்களுடைய விருப்பத்துக்கு இணங்க தான் இங்கே வந்துருக்கிறோம்.
வரவேற்பு எப்படி இருக்கு நிகழ்வுல? ம். ம்.
அதனால் இந்த மக்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரியான ஒரு உணர்வோடு தான் வந்திருக்கிறாங்க. அதனால் வந்து வரவேற்பை பற்றியெல்லாம் நம்ம வந்து எந்த இது போல சொல்லுவோம்.
ஓகே.
வணக்கம் அனைவருக்கும். சுரபி கைவினைப் பொருட்கள் குற்றாலத்திலிருந்து வரோம்.
ம்.
மர அழுத்த கருவிகள் நம்மள்ட்ட இருக்குது, மர விளையாட்டு பொருட்கள் நம்மள்ட்ட இருக்குது. இந்த ஒவ்வொரு கருவியும் ஒவ்வொரு வித பயன்களை தரக்கூடியது. இது வந்து லாங் ப்ரெஷர்னு பேர், பெரிய அழுத்த கருவி.
ம்.
கைக்கு உடம்புல எங்கே தசைப்பிடிப்பு இருந்தாலும் எடுக்கக்கூடிய அற்புதமான மரக்கருவி. இந்த கருவி வந்து கை பாதம், கால் பாதம், அடிவயிறு எல்லா இடத்துலையும் தேய்க்கலாம்.
ம்.
இது நல்ல கருவி. இந்த கருவி வந்து தலைக்கு, ஆமாம், வைத்தியம் சார்ந்த மா மனித உடல் மாபெரும் மருத்துவர், மனித உடலே மாபெரும் மருத்துவர்.
இது எல்லாமே வைத்தியம் சார்ந்த பொருட்கள்.
அதை தூண்டக்கூடிய இயக்க கருவி தான் இந்த கருவிகள்லாம், மரக்கருவிகள்.
இப்போ அக்குபஞ்சர் போன்ற நவீன கருவிகள் வந்து வந்துருச்சு, நவீன மருத்துவம் இருக்குது.
ஆமாம், இருக்குது.
அப்படி இருக்கும்போது அதனோட சேர்ந்து இது எப்படி போட்டி போடும்னு நினைக்கிறேன்?
அது அக்கு பஞ்சர் வந்து மெட்டலில் வர்றது.
ம்.
இது வந்து மரம் தான், மரம் தான் உயிர் காற்று கொடுக்கக்கூடியது. மரத்துக்கும் மனிதனுக்கு நேரடி தொடர்பு இருக்கனால இது சீக்கிரம் குணமாக்கக்கூடிய தன்மை உள்ளது. அதனால் இந்த பொருளை நாங்கள் விற்பனைக்கு வச்சுருக்கோம். இந்த பொருள் வந்து உச்சி முதல் பாதம் வள்ளி இருக்கும். இது மாதிரி ஒவ்வொரு பொருள் இருக்குது. இந்த பொருள் அடுத்தது வந்து தைராய்டு பிரச்சனை. எல்லா இடத்துலையும் தைராய்டு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க மனிதனுக்கு. தைராய்டு தான் ஆளுநர் சுரப்பி. இந்த சுரப்பி வந்து சமச்சீராக அது அதுக்கான உறுப்புகளுக்கான என்சைமில் சுரக்கணும். அதுக்கான கருவி இது.
ம்.
காலைல ஒரு நிமிஷம், இந்த ஒரு நிமிஷம் இந்த மாதிரி போடணும். இது மாதிரி ஒவ்வொரு மரக்கருவியும் நம்மகிட்ட இருக்குது.
இப்போ இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து மரங்களுக்கான மாநாடு வந்து இந்த இடத்துல போட்டிருக்காங்க.
ஆமாம்,
அவங்க விற்பனைக்காக அழைத்தாங்களா இல்லை நீங்கள் வந்திருக்கீங்க?
நாங்கள் எப்போதும் அண்ணன் எங்கெங்கே கூட்டம் போகிறாங்களோ அங்கெல்லாம் போவோம்.
ம்.
அதில் வந்து மக்களை விழிப்புணர்வு படுத்துறதுக்காக முதல் நோக்கத்துக்கு போவோம்.
ம்.
விற்பனையும் நல்லா நடக்கும், மகிழ்ச்சி வேறு சிறப்பாக இருக்கும்.
அங்கே விற்பனை எப்படி இருக்கும்? எல்லாம் வாங்குவாங்க? ம்.
வர்ற நபர்கள்லாம் வந்து தூய்மையான அன்பு உள்ளவங்க கொண்டவர்கள், நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும்.
நல்லா வாங்குவாங்க.
ஆமாம், வாங்க வாங்க.
ஆனால் உங்களோட பேர் என்ன? இதெல்லாம் என்ன பொருள்? நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் சாரோலை குழுவிலேருந்து அசாருதீன்.
ம்.
நாங்கள் வந்து பனை ஓலை பொருட்கள் செய்கிறோம். அதாவது குருத்தோலையில் தான் நீங்கள் தே பொதுவாக ச மார்க்கெட்டில் பார்ப்பீங்க. இது அத்தனையுமே சாரோலைகள், பனை ஓலையோடைய முத்துன ஓலைகளை செஞ்சது.
ம். ம்.
இதில் நிறம் இல்லாமல் குருத்தோலைகளோட பயன்பாடு இல்லை குறைச்சி வெறும் சாரோலைகளை மட்டுமே செய்கிற பொருட்கள்.
ம்.
இதில் வந்து நிறைய பயன்பாட்டு பொருட்கள் இருக்குது, குழந்தைங்களோட விளையாட்டு பொருட்கள் இருக்குது, அப்புறம் அணிகலன்களும் அலங்கார பொருட்களும் இருக்குது.
ம். ம்.
உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இது போல் கூடை, இது வந்து ஒரு ஏழு கிலோ வெயிட்டு தாங்கும்.
ம். அது என்னது உள்ளக்க உள்ளது?
இதெல்லாம் வந்து ஜிப்பு வச்ச பவுச்சுங்க.
ம்.
இந்த மாதிரியான பெண்கள் பயன்படுத்தலாம், ஆண்கள் பயன்படுத்தலாம், யார் வேணால் பயன்படுத்தலாம்.
ம்.
இது போல் ஜிப் இல்லாமல் மூடி போட்ட பென்சில் பாக்ஸஸ் இருக்குது.
ஓகே.
இது போல் பைகள் இருக்குது.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஜிப்பு வச்சு உள்ளே ஒரு பவுச் எல்லாம் இருக்குது.
இது எல்லாமே பனை ஓலைகளில் செஞ்சது.
ஆமாம், இது எல்லாமே ஓலையால் செய்யப்பட்டு கைகளால் தைக்கப்பட்ட பொருட்கள், எல்லாமே கைவினைப் பொருட்கள்.
ம்.
இது போல் அஞ்சரை பெட்டிகள் இருக்குது.
ம்.
அஞ்சரை பெட்டி, உண்டியல், கண்ணாடி பெட்டி, பழக்கூடை, இது வந்து water can Pouch.
இது வந்து water bottle. ஆ.
இப்போ நம்ம வந்து தண்ணீர் குடுவைக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து உள்ள அந்த தண்ணி வந்து ரொம்ப குளுமையாக இருக்கும் இதில் பயன்படுத்தும் போது.
ம்.
அதுபோல் இங்கே புளிப்பெட்டி இருக்குது, தோரணங்கள் இருக்குது, கம்மல், ரோஜா, கீச்சைன் நிறைய வகைகள் இருக்குது, நிறைய வடிவங்கள் இருக்குது.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னாங்க எழுத்தாணி கிட்டுங்க. நம்ம மரபில் உள்ள ஓலைச்சுவடி எழுதும் முறையை வந்து மீட்டெடுக்கிறதுக்காக நம்ம இதை வந்து கிட்டாவே விற்பனை செய்கிறோம்.
ம்.
இதை யார் வேணால், ஆமாம், யார் வேணால் இதை எழுதலாம்.
இல்லை, இது வந்து நீங்கள் நம்ம எழுத முடியுமா இதில்?
அது மாதிரி எளிமைப்படுத்தி தான் இதை நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
ஸோ அதை நம்ம சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம நம்ம எழுதி பார்க்கலாம். அதே போல் இது வந்து பார்த்திங்கனாக்கா,
நான் இதை கேட்கணும்னு நினச்சேன் உங்கள்கிட்ட. ரொம்ப சிறிதாக இருக்குது, இதில் வந்து நிறைய எழுதியிருக்கீங்க. இது என்னது முதல்ல?
ஆமாம், இது வந்து நம்ம ஓலை பனை ஓலையில் லேசரில் என்கிரேவிங் பண்ணுறோம். இது போல் திருமண அழைப்பிதழ் நம்ம எழுத முடியும்.
ஓகே.
இது போல் வெஸ்டிங் கார்டெலாம் நம்ம பண்ண முடியும். நம்ம அழைப்பு அட்டைகள்லாம் நம்ம பண்ண முடியும்.
ம்.
அது இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கியூஆர் கோடு இருக்குது. எங்களுடைய
ம்.
இது வந்து வியாபாரமே இப்போ பேமெண்ட்லாம் அந்த கியூஆர் கோடு வழியாகவே பண்ணிக்க முடியும்.
கியூஆர் கோடும் நீங்கள் பனை ஓலையில் செய்தது.
பனை ஓலையில் லேசர் என்கிரேவிங் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஆனால் இப்போ வந்து பனை ஓலைகள் அப்படிங்கிற போதே கொஞ்சம் நாள் பட அது வந்து உடஞ்சி போயிடும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து நம்ம அந்த மணி பர்ஸு இது எல்லாமே வந்து உங்கள்கிட்ட வாங்கிட்டு போனால் எத்தனை நாட்களில் அது வந்து பயன்படுத்தலாம்?
இது ஆண்டு கணக்கில் நான் வந்து செய்ய தொடங்கி ஆறு ஆண்டு ஆகுது.
ம்.
எங்கள் வீட்டில் இன்னமும் நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன்.
ம்.
ஆறு ஆண்டுகளாக இன்னும் அது உடைய உடையிறதுனா அதோடைய தன்மை. இப்போ ஒரு கண்ணாடி பொருள் வாங்குகிறோம், அது கீழே போட்டால் உடைய தான் செய்யும்.
உடையும்.
அதே போல் ஒரு மண்பாண்டம் வாங்குகிறோம், அதை நம்ம எப்படி பார்த்துக்கணும்னு நமக்கு தெரியும். அது போல் பனை ஓலையை நம்ம எப்படி பார்த்துக்கணுமோ அதோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பார்த்துக்கணும்னா பல ஆண்டுகள் நம்மளால் அதை பார்த்து பாதுகாத்துக்க முடியும்.
இப்போ இயற்கை சார்ந்த பொருட்கள் அப்படிங்கும்போதே விலை வந்து அதிகமாக இருக்கும்.
ஆமாம்.
ஏன்னா இது மாடர்னான பீரியடு, மாடர்னில் வந்து இயற்கை சார்ந்த போகும்போது விலை அதிகமாக இருக்கும். அப்படி இந்த பொருட்களோட விலையெல்லாம் எப்படி?
இப்போது இது தொடக்கத்தில் ஒரு பிபியில் முப்பது ரூபாயில் தொடங்கி அதிகபட்ச விலையே பார்த்திங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா தான்.
அந்த பர்ஸோட விலை நானூற்றம்பது ரூபா.
ஆமாம், நானூற்றி ஐம்பது தான். இது ஒன்றும் பெரிய விலையில இல்லை. சாதாரண மக்கள் கூட இது ஒரு இரநூறு, நூற்றி ஐம்பது, ஐம்பது, எண்பது இப்படி தான் வந்து அதோட விலை இருக்குமே தவிர இது நார்மல் சாதாரண ஒரு மக்களும் இதை வாங்கக்கூடிய அளவில் தான் நம்ம விலை வச்சுருக்கோம்.
ஓகே.
வணக்கம், என்னோடய பேர் கார்த்திகேயன், திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்கேன். நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வேர் முதல் நுனி வரை பயன்படுத்தக்கூடிய ஒரு பனை மரத்தில் பனை மரம் பனை மரத்திலான கம்மல், கிளிப்பு, நெக்லஸ், ஆரம், ஒட்டியானம் இது எல்லாமே பண்ணியிருக்கோம்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மேரேஜ் செட்டும் பண்ணியிருக்கோம். நெத்தி சுட்டி, கம்மல், நெக்லஸ், ஆரம், ஒட்டியானம், கை வெங்கி எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். பனை மரத்தில் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே பனை மர பனை ஓலையில் பண்ணியிருக்கோம். உடம்புக்கு குளிர்ச்சியாகவும் இருக்கும். நம்ம மாநில மரம் பனை மரம். ஏன்னா இன்றைக்கி பனை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு இரநூறுக்கு வெட்டி விற்றுட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா மதிப்பு கூட்டல் பனை ஓலையில் மதிப்பு கூட்டல் பண்ணி இந்த மாதிரி பனை ஓலை நெக்லஸ் எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ பனை ஓலை அப்படிங்கும்போது வந்து நாட்கள் அதிகமாக கொடுக்காது. ஏன்னா ஓலைச்சுவடிகளே ஒரு முந்நூறு ஆண்டுகளில் வந்து இதாக பதப்பட்டு போய் உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி இதை எத்தனை நாட்கள் பயன்படுத்தலாம்?
ஆமாங்க சார். சார் இப்போ மினிமம் பார்த்தீங்கன்னா ஒன் இயர் நமக்கு வேல்யூ கொடுத்துருக்காங்க. ஃபீட்பேக் ஒன் இயருக்கு மேலே ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. மக்களே ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. கம்மல், கிளிப்பு எல்லாமே ஒன் இயருக்கு மேலே வருது. நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் வந்து இது அமையும்னு சொல்லியிருக்காங்க சார்.
ம். வேறு என்னென்ன பொருட்கள் வந்து நீங்கள் செய்கிறீங்கண்ணா?
பனையில் வந்து ஜுவல்லரிஸ் எல்லாமே சார்.
ம்.
பனையில் வந்து ஜுவல்லரி எல்லாமே பண்ணிகிட்ருக்கோங்க சார்.
ஜுவல்லரிஸ்னால் எந்த மாதிரியானது?
இல்லை குழந்தைகளுக்கா இல்லை வந்து பெண்களுக்கு?
கம்மல் குழந்தைகள் பெரியவங்க எல்லாருமே யூஸ் பண்ணுற மாதிரி கம்மல் கிளிப்பு எல்லாமே பண்ணிகிட்ருக்குங்க சார்.
வேறு விதைகள்லாம் வந்து வச்சுருக்கீங்க?
விதைகள்லாம் பார்த்தீங்கன்னா இது சிவப்பு மக்காசோளம் சார். நம்ம இந்தியாக்குள்ளே புழக்கத்தில் இருந்த சிவப்பு மக்காசோளம், இது நம்ம பாரம்பரிய சோளம். இதை பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக விளைய வச்சு நம்ம கொடுத்துட்ருக்கோங்க சார்.
ஆனால் நாம் தமிழர்ச்சியோட மரங்கள் மாநாடு வந்து நடந்துகிட்டு இருக்கு.
நல்ல
பல அங்காடிகள் போட்டிருக்காங்க. நீங்கள் என்ன அங்காடி போட்டிருக்கீங்க?
நம்ம வந்து தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்டமைப்பு சொல்லினா நம்ம உள் மரபு விதைகள், மரபு விதைகள்லாம் காய்கறி விதைகள், குறிப்பாக வந்து தமிழகம் முழுவதும் இருக்க ஒவ்வொரு பகுதிக்கான உள்ளூர் விதைகள், அது கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய், சுரக்காய், அவரைக்காய், இந்த மாதிரி கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு எட்நூறு வகையான விதையை சேகரித்து வச்சுருக்கோம். நம்ம ஒவ்வொரு ஆண்டும் பார்த்தீங்கன்னா நிறைய விதை திருவிழாக்களில் க அரங்குகள் அமைப்போம். முதல் முறையாக இங்கே நம்ம மரங்களின் மாநாட்டில் வந்து அரங்கு போட்டிருக்கோம். நிறைய நம் தோழர்கள் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. ஏன் இதை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, இன்றைக்கி நிறைய மக்கள் வந்து ஊட்டச்சத்து குறைபாடுனாலேயோ இல்லை நிறைய நோய்கள்னால ஆட்படுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் உணவு பழக்கன்றது. வீரிய விதைகள், மரபணு மாற்றப்பட்ட விதைகள் நிறைய உள்ளே வந்துட்டு இருக்கு. அப்போ அதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, நம்ம எல்லாருமே நம்ம வீட்டை சுற்றி இருக்கிற சின்ன இடங்களில் வெறும் வீட்டு தோட்டமோ இல்லை மாடி தோட்டமோ வச்சுக்கலாம். அதுக்கு மரபு விதைகளை பயன்படுத்துங்க. இந்த விதைகளோட சிறப்பு என்னன்னா, நீங்கள் ஒரு டைம் வாங்கிட்டீங்க அப்படின்னா அந்த விதையை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் விதையை எடுத்து பயன்படுத்த முடியும். இப்போ நீங்கள் அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை கொண்டு போகலாம். ஆனால் நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய விதைகள் வந்து ஒரு டைம் வாங்கினீங்கன்னா மறுபடியும் போய் கடையிலே விதை வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். அப்போ அதை தவிர்த்துருங்க. உங்கள் பகுதிக்கான விதைகளை அடையாளப்படுத்தி அதை கொண்டு போய் வளங்க. அதுதான் இந்த சூழலுக்கும் நம்ம உடலுக்கும் ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்றத வலியுறுத்தி தொடர்ச்சியாக நம்ம ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக செஞ்சுட்டு இருக்கோம். இங்கே மரங்களின் மாநாட்டில் இந்த விதைகள் நம்ம கொண்டு வந்திருக்கோம். நிறைய பக்கம் வாங்கிட்டு போகிறோம்.
இப்போ வந்து மரபணு மாற்றப்பட்ட விதைகளுக்கு நம்மளுடைய மண் வந்து பக்குவப்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. நம்மளுடைய நாட்டு விதைகளை விதைத்தா நம்மளுடைய மண்ணில் வந்து போதுமான வருமானம் வந்து கிடைக்கிறதில்ல அப்படிங்கிறது விவசாயிகள் மத்தியில் ஒரு, அதனால நாங்கள் வந்து மரபணு மாற்றப்பட்ட விதைகள் நோக்கி போகிறோம்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான விதைகள் எப்படி வந்து விவசாயிகளுக்கு லாபத்தை கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது ஒரு போலியான பிம்பம் தான். நாங்கள் தொடர்ச்சியாக எதுவும் விதை மட்டும் பண்ணல, நாங்கள் சந்தைக்கு காய்கறி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு பகுதியும் இங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இப்போ வேலூரில் வாரச்சந்தை நடத்துகிறோம். அதில் வந்து இயற்கை விவசாயிகள் மட்டும் இந்த காய்கறி இங்கே வச்சிருக்க எல்லா விதைகளையுமே நாங்கள் உற்பத்தி பண்ணி அந்த காய்கறியிலேயும் விற்பனை பண்ணுறோம். அதாவது வெறுமனே விதை மட்டும் காப்பாற்றணும் அந்த ஒரு கான்செப்ட் மட்டும் கிடையாது. இதுதான். அதாவது இப்போ நீங்கள் ஒரு வீரிய ரக விதை என்ன அறுவடை கொடுக்கும், அதை விட பல மடங்கு நல்ல விளைச்சல உள்ளூர் ரகங்கள் கொடுக்கும். ஒரு நீங்கள் கத்திரிக்காய் எடுத்துக்கிறீங்க, இது இந்த கிலோ தான் காய்க்கும், அஞ்சு கிலோ தான் காய்க்கும்னு சொன்னீங்கன்னா நம்மளோட நாட்டு ரகங்கள் அதை விட கூடுதலாக காய்க்கக்கூடிய ரகங்கள் நம்மகிட்ட இருக்குது. இப்போ வெண்டைக்காய் எடுத்துக்கிறீங்க, எங்கிட்ட ஐநூறு வெண்டைக்காய் வரைக்கும் காய்க்கக்கூடிய ரகங்கள்லாம் இருக்குது, மர வெண்டைக்காய் சொல்லிட்டு. இப்போ மிளகாய் எடுத்துக்கிட்டு நாங்கள் ஒரே செடியில் ரெண்டாயிரம் மிளகாய் வரைக்கும் காய்க்கக்கூடிய ரகங்கள் நாட்டு ரகங்கள்ல இருக்குது. அப்போ மகசூல்ன்றது இவங்க போலியாக ஒரு உற்பத்தி பண்ணக்கூடிய பிம்பம் தானே தவிர நம்ம நாட்டு ரகங்கள் தான் இருக்கிறதுலே உச்சபட்ச விளைச்சலையும் நோய் தாங்கும் திறனையும் கொண்டு இருக்கு. இவங்க வந்து போலியாக அதை உருவாக்குறாங்க. இது மரபு ரகங்கள் விளையாது, அதை வந்து நம்ம பயன்படுத்த முடியாது, நல்ல விவசாயத்துக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்க. அது வந்து போ போலியானது தான். உண்மையாக நம்ம மரபு விதைகள் தான் நல்ல ஒரு விளைச்சலையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். அதை நாங்கள் நிரூபிச்சுட்டு இருக்கோம்.
இப்போ விதைகள் வந்து விவசாயிகளுக்கு மூட்டை மூட்டையாக தேவைப்படும்.
ம் ம்
நம்ம வச்சிருக்க இந்த மாதிரி சின்ன பேக்கெட்ஸில் தான் வந்து வச்சுருக்கோம்.
ம்
இது எப்படி போதுமான விதைகளை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க முடியும்?
இல்லை, நாங்கள் வந்து அதிக அளவுலையும் கொடுக்குறோம். அதாவது இப்போ விவசாயிகளுக்கு என்னென்னா அவங்க எந்த பகுதியில் விவசாயம் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான அதிக விதை வேணும்னா அதை கொடுக்குறோம். இது வந்து என்னென்னா, இதை நான் வந்து ஒரு ட்ரையல் பார்க்க போகிறேன். நான் இப்போ முதல் முறை என்னென்னா ஒரு ஒரு தலைமுறையாக யாருமே மரபு விதைகள் பயன்படுத்தல அதிகமாக, எல்லாம் வீரிய விதைகள் போயிட்டாங்க. இப்போ மறுபடியும் வரும்போது இப்போ வர முன்னே நான் ஒரு பாக்கெட் ஐநூறுரூவா சொல்கிறேன்னா அதை வாங்கிட்டு போகலாம், யாரும் வாங்கிட்டு போக மாட்டாங்க.
இப்போ எவ்வளோ விலை வச்சுருக்கீங்க?
இப்போ இது முப்பது ரூபா தான்.
ம்,
இப்போ இந்த தக்காளி இருக்குன்னா அந்த தக்காளிக்குள்ளே ஒரு எழுபது விதைகள் வரைக்கும் இருக்கும். ஆ இப்போ நான் ஒரு வீட்டு தோட்டம் தான் வச்சுக்கிறேன், எனக்கு அஞ்சு செடி இருந்தாலே போதுமானதான்.
எழுபது தக்காளி.
இப்போ இதை ஒரு ரெண்டு மூணு குடும்பங்கள் வரைக்கும் பகிர்ந்துக்கலாம் அந்த விதைகளை. இதை நாற்று போட்டு இங்கே உற்பத்தி பண்ணுறாங்களா? முதல் முறை கம்மியாக வாங்கிட்டு போகும்போது என்னன்னா, இந்த ரகத்தோட தன்மையை அவங்க புரிஞ்சிக்க முடியும். இப்போ இதில் வந்து எத்தனை காய் காய்க்கும், எந்த பருவத்தில் போகணும், இதை பா சார்ந்த அறிவு அவங்களுக்கு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அவங்க அதிகமாக இதில் விதை எடுத்துக்க முடியும். இப்போ இதை விதை எடுத்து அவங்க அதிகமாக்கிக்கலாம். நான் எடுத்தோடனே கொடுக்குறேன். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு இல்லை கால் கிலோ விதை ஒருத்தருக்கு விவசாயி நான் கொடுத்து அனுப்பிட்டேன். ஆனால் அந்த விதையை பற்றி அவருக்கு எதுவுமே தரவு தெரியாது. இது எந்த பட்டத்தில் போடணும், இது எவ்வளோ காய் காய்க்கும், இது எப்படி சந்தைப்படுத்துகிற நுட்பங்கள் எதுவுமே தெரியாமல் கொடுத்துட்டுனா அவருக்கு மறுபடியும் அது நஷ்டத்தை தான் உண்டு பண்ணுமே தவிர அது வந்து லாபகரமாக மாறாது.
இப்போ வந்து அவங்க பேசும்போது சொன்னாங்க அறநூறு தக்காளி வகைகள் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம் ஆ இல்லை, நாங்கள் நூற்றி ஐம்பது வெரைட்டி வச்சிருக்கோம்.
அறநூறு விதைகள் நீங்கள் வச்சுருக்கீங்களா?
இப்போ இந்தியா உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரகங்கள் இருக்குது தக்காளியில். இப்போ நம்ம வரைக்குமே ஒரு நூற்றி ஐம்பது ரகங்கள் வச்சிருக்கோம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா வேலூரில் நம்ம ஒரு திருவிழா நடத்திருந்தோம். நூற்றி இருபது வகையான தக்காளி நேரடியாக வச்சிருந்தோம். தக்காளியா வெறும் விதை கிடையாது, தக்காளியாக அறுவடை பண்ணி நேரில் வச்சு திருவிழா நடத்தணும். நம்மகிட்ட எல்லா விதமான இப்போ கத்திரிக்காயில் அறுபது வகையான கத்திரிக்காய் இருக்குது. சொரக்காயில் பார்த்தீங்கன்னா அறுபது வெரைட்டி இருக்குது. கிழங்குல நூற்றி இருபது வகையான கிழங்கு வச்சிருக்கோம். நம்ம இன்றைக்கி வெறும் உருளைக்கிழங்கு அதான் சாப்பிட்றோம். நம்ம பாரம்பரிய கிழங்கு வகையிலே நூறு வெரைட்டி மேலே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
இப்போ வந்து நான் மாடி தோட்டம் புதிதாக வந்து அமைக்க போகிறேன்னு வச்சுக்கோங்க.
ம்
எனக்கு வந்து விதைகள் பற்றியோ இல்லை விவசாயம் பற்றியோ எந்த ஒரு புரிதலுமே கிடையாது.
ம்
அப்படி இருக்கும்போது இந்த விதைகளை வாங்கிட்டு போய் நான் எப்படி வந்து விவசாயம் பண்ண முடியும்?
இங்கே வர ஒவ்வொருத்தர்கிட்டையும் நாங்கள் வந்து விதைகள் மட்டும் கொடுக்குறதே கிடையாது. இப்போ வந்தாங்கன்னா அவங்க கேட்பேன், நீங்கள் வந்து நிலத்தில் போகிறீங்களா, மாடியில் போகிறீங்களா, எந்த ஊர்லேருந்து வந்துரு, எந்த மாவட்டம், எல்லாத்தையுமே கேட்டுட்டு உங்கள் மண் வகைக்கு இது செட் ஆகுமா. உதாரணத்துக்கு இப்போ வராங்க, அவங்க வந்த உடனே எனக்கு கத்திரிக்காய் வேணும்னா நான் இப்போ இந்த கத்திரிக்காய் எடுக்கிறேன், இது இலவம்பாடி முள் கத்திரியும் போட்டிருக்கேன். இலவம்பாடின்றது வேலூர் பகுதிக்கான, வேலூர் சுற்றுவட்டார பகுதிக்கான கத்திரிக்காய்.
இது அந்த பகுதியில் மட்டும்தான் வளரும்.
அந்த பகுதிக்கு நல்லா வரும், இல்லை எல்லா பகுதிக்கும் வரும், ஆனால் நல்ல விளைச்சல் அங்கே கொடுக்கும். அடுத்தது பாருங்க ஏந்தல். இப்போ இந்த ஏந்தல் திருவண்ணாமலை அது சுற்றுவட்டார பகுதிக்கான கத்திரிக்காய். இப்போ இந்த அந்த பகுதி சார்ந்து வந்தாங்கன்னா இந்த இந்த கத்திரிக்காய் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து செவந்தம்பட்டி, கடலோர மாவட்டங்கள், கடலூர், பாண்டிச்சேரி, இல்லை கடல் கோஸ்டல் ஏரியாவில் எங்கே வந்தாலுமே இந்த செவந்தம்பட்டி வந்து நல்லா வரும். அப்போ அவங்க நிலப்பரப்பை நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கொடுப்போம். இன்னும் நிழலில் வர கத்திரிக்காய் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் மலை தாங்கான பகுதிகள் இருக்கும், இப்போ ஏலகிரி, ஜவாத மலை மாதிரியான பகுதிகள் இருக்கும், தொப்பி கத்திரிக்காய். இப்போ இது வந்து அந்த பகுதி நல்லா விளைச்சல் கொடுக்கும். அப்போ அவங்கக்கிட்ட கேள்விகள் கேட்போம், நீங்கள் எந்த பகுதியிலேருந்து வரீங்க, உங்கள் மண் எந்த மாதிரி மண்ணாக இருக்குது, சரள மண்ணா, களி மண்ணா, இதை எல்லாத்தையும் கேட்டு தான் நம்ம விதைகளே கொடுக்குறோம்.
கரிசலா?
இப்போ இல்லை அவங்களும் கேள்வி கேட்குறாங்க. யாருமே வந்து இங்கே நார்மலாக விதைன்றது வாங்கிட்டு போக மாட்டாங்க.
வரவேற்பு எப்படி இருக்குது விதைகள்?
இல்லை, நல்ல வரவேற்பு. நாங்கள் முதல் முறையாக இங்கே வந்து கடை போட்டிருக்கோம். நிறைய விதை திருவிழாக்களை போட்டிருப்போம். பட் இந்த மாதிரி ஒரு அரசியல் இதுக்கு இதில் போடும்போது ம நாங்கள் எப்படி இருக்கும்னு தெரியாமல் தான் வந்தோம்.
அரசியல் கட்சி.
ஆனால் இங்கே வர நிறைய மக்கள் வந்து விருப்பமாக கேட்குறாங்க. அது ஒன்று ஒன்றுத்தையுமே கேட்டு விதைகள் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஒரு ஒரு ஆரோக்கியமான விஷயம் தான். மக்கள் வந்து மாற்றி சிந்திக்கிறாங்க. இப்போ அடுத்த தலைமுறைக்கு வந்து ஒரு நஞ்சற்ற உணவு கொண்டு போகணுன்றதுல இங்கே வர ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விருப்பம் இருக்குன்றது புரிஞ்சிக்க முடியுது.
ஓகே ஓகே, நன்றி.
நல்ல விஷயம். நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.